இதுக்குத்தான் இவளை நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். அந்த பையன்கிட்ட கோவப்படாத, சண்டை போடாத, அவனை திட்டாத, வாங்காத. ஒத்தைக்கு ஒரு பையன், அவனுக்கு இருபத்தோரு வயசு வரைக்கும் ஒரு கண்டம் இருக்கு, அந்த கண்டம் போற வரைக்கும் அமைதியா இருன்னு கேட்டாளா சண்டாளி. என் பேரனை நான் இப்படி பறி கொடுத்துட்டு இருக்கேனே.
ராமு சும்மா புலம்பாம இருக்கியா?
என்னைய புலம்ப கூடாதுன்னுங்க. அவளை நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேனே, அப்ப அவ்வளோ என்னைய தான் திட்டுனீங்க, எதுக்கு மருமக வேலை கோவப்படியா கோவப்படியான்னு. இப்ப பாருங்க, பிள்ளைய நம்ம தான் பறி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எக்கா நீங்களே சொல்லுங்கக்கா, இந்த பையன் இப்படி பண்ணுவானாக்கா நான் எதிர்பார்த்தேன். எப்பயும் கோச்சிட்டு போனான்னா மதிய சோத்துக்கோ இல்ல சாயங்காலத்துக்கோ வீட்டுக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு இன்னும் காணும். நானே இவன் இப்படி போவான்னு எதிர்பார்க்கல. அவன் இருட்டு நாவலே பயப்படுவாங்க. அதனால ராத்திரில எங்கேயும் வெளியே தங்காண்டான், வீட்டுக்கு வந்துருவான். இன்னைக்கு இன்னும் காணுமே. வருத்தப்படாத சரசு, ஒன்றும் ஆகாது. எங்கனா ஒளிஞ்சு இருந்தவன் அந்தாலும் தூங்கிட்டானோ என்னமோ, அதான் இன்னும் காணோம்னு நினைக்கேன். அவன் எங்க போய் கிடக்கான்னு தெரியலையே. தெரிஞ்சாலாயினும் நம்ம போய் தூக்கிட்டு வந்துடலாம்.
எல்லா இடமும் தேடியாச்சு லட்சுமி ஊருக்குள்ள. இனிமே அவனை எங்கே போய் தேடன்னு எங்களுக்கே தெரில.
எங்க இந்த ஆத்துக்குள்ள ஒரு சொல்லமட கோயில் இருக்கே, அங்க போய் பாத்தியலா? அங்க எங்கேயும் போய் கிடக்கானானே. ஏன்னா இவன் பயிலோட மதிய நேரத்துல எல்லாம் அங்கே போய் கிடப்பானுவேன். அங்க போகப்படாதுன்னு சொன்னாலும் கேட்காம அங்க எங்கனா போய் அங்கே எங்கேயும் தூங்கிட்டானா என்னன்னு பார்த்துட்டு வரீங்களா? ஒருட்டு அங்கேயும் போய் நாங்க பார்த்துட்டு வந்துட்டோக்கா. நான் பெரிய பொண்ணு உமா எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கேயும் இல்லக்கா. அங்கேயும் இல்லையா? அப்ப வேற எங்க போயிருப்பான்? லட்சு, பேசாட்டிக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா? பையனை காணோன்னு போலீஸ் வந்து தேடும்ல. போலீஸ்கா? ஆமா, பையனை காணோம், கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சுதாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வருவோம்.
போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இப்போ வந்துலாம் தேட மாட்டானுவேன். அவனும் விடியட்டம் பார்க்கலான்னு தான் இருப்பானுவேன். அங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை. வேற எங்கேயும் பஸ்ஸு கிசு ஏறி எங்கேயும் வேற ஊருக்கு போயிட்டானா?
ஒருவேளை தண்டை பண்ணி சொல்ற மாதிரி பஸ் ஏறி எங்கேயும் போயிருப்பானோ சரசக்கா? அப்படியெல்லாம் எங்கேயும் போவான்டா உமாவே. அவன்கிட்ட காசுலாம் ஏது, அவன் அப்படி போக மாட்டான். ஒரு சில பிள்ளைகள் இந்த சென்னைக்கு தப்பிச்சு போறேன், அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லி கிளாச்சிக்கிட்டு எங்கன்னா போயிருதே, அந்த மாதிரி எங்கேயும் போயிட்டானோன்னு பார்த்தேன்.
வாயை முடிக்கிட்டு இருளா உமா குந்தாணி. ஏற்கனவே சரசு பயந்து போய் கிடக்கு. இதில் நீ வேற கூட கொஞ்சம் பயமுறுத்தாத அதை.
இல்லடா பெரிய பொண்ணு, நான் நாட்டு நடப்பதான் சொன்னேன். இந்த பிள்ளைகள் இப்படிதானே கோச்சிக்கிட்டு ஏதாவது ஊர்ல போய் பொழைச்சிக்கிட்டேன்னு போகுதுவே, அதுக்குதான்.
அவன் இப்போ பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு தான் பைக் வாங்கி தர கேட்டு எங்கேயோ ஒளிஞ்சு கிடக்கான். அவன் எங்கே இருக்கான்னு மட்டும் தெரிஞ்சின்னு வையான், கொத்தா தூக்கிட்டு வந்து அவனை கும்மிரலாம் கும்மி. ஆள் இன்னும் கையில் கிடைக்கல. வே எனக்கு ஒரு டவுட்டு வே.
என்ன டவுட்டு சின்ன பொண்ணு உனக்கு?
ஆற்றுக்குள்ள ஒரு பழைய சிவன் கோயில் ஒன்று இருக்கும் பேரு. அங்கே பாலடைஞ்சு போய் யாரும் அவ்வளோ போகாமல் யூஸ் பண்ணாமல் அந்த கோயிலுக்குள்ளே போய் கிடப்பானோன்னு எனக்கு தோணுது. அங்கே யாரும் பார்த்துருக்க மாட்டாங்களா? வேணா கேட்டு போகிறான் பூமாரிக்கிட்ட.
எங்க அங்க பாலடைஞ்சு ஒன்று கிடக்குமே ஆத்துக்குள்ள, அதுவா?
அம்மா.
இப்ப அங்கெல்லாம் போயிருக்க மாட்டான் பே, வாய்ப்பே இல்லை. அவனே சரியான பையன்தாங்குழி, அவன் எங்க அங்கே போவான்? அங்கெல்லாம் பெய்ய இருக்க மாட்டான். அப்படியே பெய்யிருந்தாலும் வெயில் இருக்கும்போதே வெளிச்சம் இருக்கும்போதே அவன் வெளியே வந்திருப்பான். இப்போ அங்கே இருட்டாகி போச்சு. இப்போ அவன் அங்கே இருக்க வாய்ப்பே இல்லை.
இப்ப என்னப்பா பேசிட்டு இருக்கியே?
இல்லை ஜூனி, இந்த சின்ன பொண்ணுக்கு ஒரு டவுட்டு. சதீஷ் ஒருவேளை ஆற்றுக்குள்ள ஒரு சிவன் கோயில் ஒன்று பாலடைஞ்சு கிடக்கும் பாரு, யாருமே போக மாட்டாவுல, அந்த கோயிலுக்கு போயிருப்பானோன்னு சொல்லி டவுட்டாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதான் அங்கெல்லாம் போயிருக்க மாட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ அந்த கோயிலா? அந்த கோயில்ல ராத்திரி பாம்புலாம் நடமாட்டேன்னு சொல்லுவாங்களே.
ஆமாம், அதனால தான் சதீஷ் கண்டிப்பாக அங்கே இருக்க மாட்டான்னு சொல்கிறேன்.
ஒருவேளை சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி அவன் பகல்ல அங்க போயிருந்தான்னு வையி, நம்மள பயமுறுத்துறதுக்காண்டி போயிட்டு அப்புறமா நைட்டு வந்துடலாம் நினைச்சிருந்து அவன் வர முடியாம அங்க மாட்டிக்கிட்டானோ என்னமோ.
ஐயோ, அப்போ சதீஷ் அங்கே தான் இருப்பாங்கியா நீ?
ஒருவேளை அங்க இருந்தான்னு வையி, அவனை யாராவது காப்பாத்தணும்ல. வேணா சொல்லி பாப்போமா இவியகிட்ட.
இப்போ அங்கே பார்க்காமையா இருந்திருப்பாவ இவ்வளோ நேரம் ஆகியும்.
யாரும் அந்த கோயில் பக்கம் போய் பார்த்தேன்னு இன்னும் யாரும் சொல்லலையே, அதனால பார்த்திருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கேன். வேணா சொல்லி பாப்போமா?
ஆமாம் பூமாரி, எனக்கும் அதே டவுட்டு தான். எதுக்கும் சொல்லி பாரு உங்க அப்பா கிட்ட.
ஐயோ சதீஷ் மட்டும் அங்க இருந்தான்னு வையி செத்தான் இன்னைக்கு, அவ்வளோதான்.
இப்போ லூசு கிறுக்கி, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ?
இல்லப்ப சந்தியா, நான் அப்படி சொல்லல. பியாய்கிட்ட கூட தப்பிச்சிடலாம், ஆனா பாம்புட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அதை தான் சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது கோயில் தான், அங்கே சாமி இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கிடும்.
அப்பா.
என்னம்மா?
இவாளாம் இருக்காளே, அந்த பயலை ஒரு நிமிஷம் வீட்டில் காண விடாண்டா. இவாளே வேணா சண்டையை இழுத்து இழுத்து வா அம்மாக்காரிக்கிட்ட திட்டு வாங்கி கொடுத்து அந்த பயலை காண விடாம பண்ணுவா. இந்தா வந்துட்டா இப்போ.
ராமு சும்மா இருக்க மாட்டியா நீ? நீ வேற நேரங்காலம் தெரியாம கண்டதை பேசிக்கிட்டு இருக்காத பாத்துக்க.
அம்மா நீ சொல்லுமா, என்னம்மா?
இல்லப்பா, நீங்க ஆத்துக்குள்ள ஒரு பால் அடைஞ்ச கோயில் இருக்கும்ல, அந்த கோயில்ல போய் சதீஷ பாத்தியலா தேடி?
எந்த கோயிலு எனக்கு தெரியலையம்மா.
அட பூமாரி, நீ ஆற்றுக்குள்ள ஒரு பால் அடைஞ்ச சிவன் கோயில் இருக்குமே, அந்த கோயிலை சொல்றியோ?
ஆமத்தே, அந்த கோயில்ல தான். நீங்க யாராவது அங்க போய் பாத்தீங்களா? ஐயோ அங்க போலையே நாங்க.
ஆமாம், நாங்கள் போகலையே. அங்கே சொல்லமட கோயில் வரைக்கும் தான் போனோம், அதை தாண்டி அங்கே போகலையே.
ஐயே அங்க யாரும் அவ்வளவு சீக்கிரம் போக மாட்டாவல, பாம்பு நடமாட்டம் இருக்குன்னு. இவன் எங்க அங்க போயிருப்பான்? இவன் அங்கெல்லாம் போயிருக்க மாட்டான்.
லட்சுமி, நம்ம தேடாத இடம்னா அந்த ஒரு இடம்தான். அங்கதான் இருப்பானோன்னு எனக்கே இப்ப சந்தேகமா தான் இருக்கு அந்த பிள்ளை சொல்லியதை பார்த்தா. என்ன அந்த கோயிலுக்கு பக்கத்துல எவனும் வேட்டைக்கு போறவன் கூட போக மாட்டானே, அந்த இடத்துக்கு எப்படின்னா இவன் போயிருப்பான்?
ஐயோ கடவுளே, என்ன ஏன் இப்படி சோதிக்க நீ?
நான் அப்பயே சொன்னேன், ஒரு ஸ்டேட்டஸை வாங்கியா பைக்கு வாங்கியாச்சு வீட்டு வாசலில் நிற்குன்னு சொல்லுங்க, பறந்து வருவான்னு. யாராவது சொன்னதை கேட்டியலா? பைக்கெலாம் வாங்கி தர முடியாது, வர தர முடியாதுன்னு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் மல்லு கட்டினதுனால தான் அந்த பையன் வர மாட்டேங்க.
அவன் போன சுவிட்ச் ஆஃப்லாம் பண்ணி வச்சிருக்கான். வேற எப்படி அவனை நம்ம போனை பண்ணி வர சொல்ல, இல்லைன்னா மெசேஜ் வச்சா மட்டும் அதை பாத்துருவானா? போனை ஆன் பண்ணணும்ல அதுக்கு.
எனக்கு என்னமோ போன இடத்துல அவன் அந்த தூங்கிட்டான்னு நினைக்கேன். அதான் இன்னும் எந்திக்க முடியுங்க. தூங்குனானா அவன் அவ்வளவு சீக்கிரத்துல எந்திக்க முடியான்.
சரி சின்னத்திர, அப்போ என்னதான் பண்ணலாங்க இப்போ? எனக்கு இப்ப என்ன செய்யனே தெரியலனே. பகல்லையே அந்த இடம் போறது கொஞ்சம் பயம்தான். இப்ப ராத்திரி எங்க நம்ம அங்க போய் தேட? ஆனா பிள்ளைய வேற நம்ம விட்டுட்டு இருக்க முடியாத. வேணா பேட்டரி கீட்டரி லைட்ல எல்லாம் எடுத்துக்கிட்டு போவோமானே.
எங்க அங்கதான் இருப்பாங்களோ நீங்களும்?
வேற நம்ம தேடாத இடம்னா அந்த ஒரு இடம் தான் சரசு, வேற வழி இல்ல. போய் அங்கேயும் போய் பார்த்துட்டு வந்துடுறோம். இன்னைக்கு கொஞ்சம் வெளிச்சமா தான் இருக்கு. நில வெளிச்சம், அந்த நில வெளிச்சத்திலே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஒன்றும் பயப்படாத, நாங்க எதுக்கும் போயிட்டு வாரோம். லட்சுமி, வீட்டுல போய் டார்ச் லைட் எடுத்துட்டு வரியா?
அவளோட்ட சொல்லி விடுங்க, எடுத்துட்டு வருவாள் பிள்ளைகளு. ஏமா போங்கம்மா, அப்பாக்கு கொஞ்சம் சார்ஜ் லைட் எடுத்து கொடுங்க. ஆ சரிம்மா, நான் போய் எடுத்து கொடுக்கேன். எப்ப அப்ப நானும் வீட்டுல போய் சார்ஜ் லைட் எடுத்துட்டு வரேன் உங்களுக்கு.
ஆ சரிம்மா, போய் எடுத்துட்டு வா.
நான் வேண்டன தெய்வம் கைவிடாது. என் பிள்ளை எப்படியும் பத்திரமா தான் இருப்பான்னு நான் நம்புறேன். அடா எவன்டா அது காதுக்குள்ள வந்து புசு புசுங்கிறது? மனசனை கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விடுறாங்களா? அடக்கடவுளே, பாம்பு! ஐயையோ நாகராஜா, என்னைய விட்டுரு. நான் தெரியாம இங்க வந்துட்டேன், என்னைய மன்னிச்சிரு. இனிமே நான் அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். தயவு செய்து என்னைய காப்பாத்து. ஐயோ புசு புசுன்னு கத்திக்கிட்டே இருக்கே, போமுண்டுங்க கடவுளே. சாமி என்னைய காப்பாத்து, நான் இனிமே இந்த பக்கம் வர முடியேன் கடவுளே. ஐயையோ நல்லா இருட்ட வேற செஞ்சிருச்சே. இருட்டுற வரைக்குமா நாங்க இருந்தேன். ஏதோ சும்மா கொஞ்சம் வீட்டை பயமுறுத்திட்டு அப்புறமா வீட்டுக்கு போயிடலாம். இருட்டுறதுக்குள்ள நம்மள கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைச்சேன். ஒருத்தர வந்து இங்க வந்து நம்மள தேடலையே. ஐயையோ ஒரேடியா போய் சேர்ந்துருவேன் போல இருக்கே கடவுளே. வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பயமுறுத்தலாம்னு பார்த்தோன்னா நம்மள பயமுறுத்திருச்சு அந்த பாம்பு. இப்ப நம்மள இது உயிரோட விடுமா இல்ல கொன்னு விடுமான்னு வேற தெரியலையே கடவுளே. இங்க பாரு நாகபாம்பே, நீ மட்டும் என்னை இப்ப உயிரோட விட்டேன்னு வையேன், உனக்கு முட்டையும் பாலும் நான் தினமும் கொண்டு வந்து தருவேன். தயவு செய்து என்னை விட்டுரு. புசு புசுங்காத, பயமா இருக்கு. நகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வச்சது யார் சொல்லு பாம்பே. எப்படியா நான் அந்த இடத்தை விட்டு ஓடணும் பாம்பே, நீ துரத்துக்கிட்டு வந்துடாத பாம்பே. ஐயோ இது வேற கிட்ட உட்கார்ந்துக்கிட்டு புசு புசுங்குதே, பயமா வேற இருக்கே, ஓடிடுவோமா? பின்னாடியே துரத்திட்டு வந்தாலும் வருமோ? பரவாயில்ல, தப்பிச்சு எங்கனா ஓடுனா அப்படியாயினும் பொழைச்சுக்கிடலாம்ல. ஓடுற கைப்பிள்ள இதுக்கு மேல இங்க நிக்காத, திரும்பி பார்க்காம ஓடிரல சதீஷ். புயல் வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்கேன், கடவுளே என்னைய காப்பாத்து. ஐயோ அங்க என்னது? அங்க என்னமோ பாம்பு மாதிரி தெரியுது. எந்த பக்கம் ஓடிடுவோம்? நல்லா இருட்டாயி போய் கிடக்கு. நிலா வெளிச்சம் கொஞ்சம் தெரியுது. அந்த வெளிச்சத்துல ஓடிட வேண்டியதுதான் வீட்டுக்கு. ஏ டார்ச் லைட் இப்பயே ஆன் பண்ணிருவியரா? ஆஃப் பண்ணும், கண்ணுக்குள்ள அடிக்குது பாரு.
ஆ ஆ ஆன் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்தேன்.
ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண அதெல்லாம் ஒர்க் ஆகும்.
சரி சரசு, நான் பிள்ளையை எப்படி ஆயினும் தேடி கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
ஐயா நானும் வரட்டுமா?
ஏண்டாப்பா நீங்க இந்த இருட்டுக்குள்ள கரெக்டா வந்துக்கிட மாட்டியே, அது வேற கொஞ்சம் பாலடைஞ்ச கோயில். நீங்க எங்க வீட்டுல இருந்து பத்திரமா எல்லாரையும் பாத்துக்கிடுங்க.
ஆ சரியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிப்பா, வாங்க தண்டபாணி என்ன போலாம். ஆ வா சின்னத்துரை.
என் பேரனை எப்படியாயினும் கூப்பிட்டு வந்துறியா?
ஆ கூப்பிட்டு வந்துடுவோம்மா, நீ அழாம இரு.
ஆ சரியா.
நான் நம்ம ஊர்ல இருக்க கோயில்ல போய் நான் போய் சாமி கும்பிடியேக்கா, என் பிள்ளை திரும்பி பத்திரமா வரணும்னு நான் போயிட்டு வரேன். சரசு நில்லு. கடவுளே உனக்கு பிரதோஷம் பிரதோஷத்துக்கு பால் வாங்கி கொடுத்து உன் கோயிலுக்கு நான் கரெக்டா வந்துகிட்டு இருந்தேனே, என் பிள்ளையை எப்படி ஆயினும் காப்பாத்து. ஐயே சரசு இப்படி ஆயிட்டால.
பெத்த பிள்ளைய காணோன்னதும் தவிச்சு போய் கிடக்குது போல இருக்கு சரசு. அதான் இப்படி அங்கே இங்கேயும் ஓடிட்டு கிடக்கு.
லட்சுமி அக்கோ எனக்கு ஒரு டவுட்டு. உனக்கு என்னெல்லாம் டவுட்டு? நம்ம ஊர்ல ஒரு கோயில் இருக்குல்ல, அதே சிவன் கோயில் தானே? அப்ப அங்க இருக்க கோயில் எந்த கோயில்? அங்க அந்த கோயில் யாரும் இப்ப பார்க்காம தான் அந்த கோயில்ல இருந்து பிடி மண் எடுத்து ஊர்ல கொண்டு வச்சு இங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்காவ. அங்க பராமரிக்காம அந்த கோயிலை அப்படியே போட்டதுக்கு பதிலா அங்கேயே கோயில் கட்டி அவ்வளோ அங்கேயே போய் கும்பிட்டுருக்கலாம்ல. எதுக்கு வீணா அங்க இருந்து மண் எடுத்துட்டு வந்து இங்க கட்டி கும்பிடணும்? இங்க இருந்து அவ்வளவு தூரம் நடக்க சோம்பேறி விட்டுக்கிட்டு அவ்வளோ தூரம் ஊருக்குள்ளே ஒரு கோயிலை கட்டி வச்சுட்டாவளோ? அப்படி இல்லல, அந்த கோயில் முன்னாடி ஆத்துக்குள்ளதான் எல்லாரும் இருந்திருக்காவ. இப்ப இங்க ஊருக்குள்ள வீடு இருக்குல்ல, இந்த வீடு எல்லாம் முன்னாடி ஆத்துக்குள்ளதான் இருந்திருக்கு. அப்புறம் அங்க ஆத்து தண்ணி எல்லாம் அதிகமா வர வர அவ்வளோ அடிச்சுட்டு போயிரும்ல. அதுக்கப்புறம் வீட்டுல ஒருத்தர் அந்த மழை வர்ற டைம்ல இருக்க முடியலன்னு அங்க இருந்து எல்லாரும் கிளம்பி இந்த மேட்டு பக்கமா வீட்டை கட்டி இங்க வந்துட்டாவ. அங்க இருக்க கோயில் வேலை மண்ணு இப்படி மண்ணை எடுத்து இனிமே தங்கி இருக்க இடம் பக்கம் வைப்போன்னு சொல்லி இங்க வச்சு இங்க கோயில் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் அங்க இருக்க சாமிங்கெல்லாம் அப்பப்ப போயிட்டு பூஜை கொடுத்துட்டு வரதான் செய்வாவ. அதுக்கப்புறமா கோயிலுல இந்த பௌர்ணமி அமாவாசைன்னு இந்த இது நாகமணிக்கு எடுக்கிறதுக்கு வேட்டைக்கு இப்படி போறைய வாரையெல்லாம் அந்த இடத்த அசுத்தம் பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தாவ போல இருக்கு. அப்புறம் அங்க பாம்பு நடமாட்டம்லாம் அதிகமா இருக்கிறதுனால அது கடிச்சு புட்டு போல ஒரு சில பேரை அந்த மாதிரி சொல்லி அப்புறம் அதுக்கப்புறம் அங்க போவ எல்லாம் பயந்து அதுக்கப்புறம் யாருமே அங்க பூஜை கொடுக்க போகல. அதனால அந்த கோயில் அப்படியே கடந்து போச்சு. அப்புறம் அங்க ஆத்துக்குள்ளனால அங்க அப்புறம் முள்ளு சீமுடை எல்லாம் முளைச்சிரும் பத்தியா. அப்புறம் அதை கொஞ்சம் பராமரிக்காம விட்டதுனால அது நல்லா பாலடைஞ்சு போச்சு பார்த்துக்க. அதுதான் அங்க உள்ள சாமியை தான் அங்க ஊருக்குள்ள கொண்டு வந்தாச்சே, இங்கதான் நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோமேனு அங்க யாரும் போறதில்ல. ஓஹோ, அப்படியா கதை. இந்த பையன் எதுக்கு அங்க போனான்னு தான் தெரியல. இன்னும் அங்கதான் இருக்கானா இல்ல வேற எங்கேயும் போயிட்டானா, இவங்க தான் இங்க தேடி போறாவளோன்னு பயமாவும் இருக்கு. கடவுள் மேல பாரத்தை போட்டு வேற இவிய வீட்டுக்காரர் போற இலையும் வேற போவாதீங்கன்னு சொல்ல முடியாத. அங்க கடக்க பயலும் சின்ன பயலாச்சே, அதான் சரி போயிட்டு வாங்கன்னு அனுப்பியிருக்கேன். எனக்கே கொஞ்சம் பயமாதான் இருக்கு. அதான் இந்த மாதிரி பௌர்ணமி நாளெல்லாம் எங்கேயும் போகப்படாது. அதுவும் இந்த மாதிரி கோயில்களுக்குள்ள போகப்படாது. அப்பெல்லாம் சாமி ரொம்ப உக்கிரமா இருக்கும்னு சொல்லுவாவே.
ஐயே, அப்போ சரசக்கா இப்போ தானே ஓடுனவ கோயிலுக்கு போகிறேன்னு.
இங்க கேட்டு போட்டு பூட்டி இருக்கும்ல, இப்ப சரசு உள்ள போக மாட்டா, வெளியே நின்னுதான் கும்பிடுவா.
ஓஹோ, அப்போ ராத்திரி இந்த மாதிரி நேரத்தில் கோயிலுக்குள்ளே இருக்கப்படாதோ?
ஆமா, லேஸ்ல அதனாலதான் கோயில் நட சாத்திட்டா கூட திறக்க மாட்டாவ. அதுக்கு கூட நிறைய கதை இருக்கு தெரியுமா? இப்படிதான் ஒருத்தி தாகாரி பிள்ளைய கோயில்ல இருக்கும்போது தெரியாம விட்டுட்டு அவ பாட்டுக்கு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டா. பூசாரியும் கவனிக்கல. இந்த பிள்ளையும் ஏதோ ஒரு பக்கம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த பிள்ளைய உள்ள இருக்குன்னு சொல்லி தெரிய வந்து தாகாரி கதவை தரங்க தரங்கன்னு கேட்கா பூசாரி நடையை சாத்தின அப்புறம் திறக்கப்படாதுங்காரு. இந்த பிள்ளை கோயிலுக்குள்ளேயே கடந்து அது உள்ள கிடக்கு, தாகாரி வெளியே கடந்து கதறியா. பூசாரி திறக்க முடியேன்ட்டாரு. ஏன்னா சாமிக்கு வச்சிருக்க படப்பு கிடப்பு எல்லாமே நம்ம வச்சுட்டு வந்தோம்னா அது சாமி தான் சாப்பிடும், எல்லாம் இருக்கும், அது வாங்கும். அந்த நேரத்துல நம்ம உள்ள போகக்கூடாது, சாமி அப்புறம் கோபமாயிரும். ஐயோ, அப்புறம் அந்த பிள்ளை பிள்ளையும் விடிய வரைக்கும் அங்கதான் இருக்கணும். வேற விடிஞ்சப்புறம் தான் பிள்ளைய தூக்க முடியும். அப்படியே பிள்ளை வேணும்னு நின்னா வேற பிச்சு தான் எடுக்கணும். ஐயோ, அப்புறம் அந்த பிள்ளை என்னாச்சு? அப்புறம் காலையில பார்க்கும்போது அந்த பிள்ளை சாமி கருவறையில அங்க மடியில படுத்து கிடந்துச்சான். அது சாமியை தூங்க வச்சிருக்கோம், சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சிருக்கோம்னு எல்லாம் பேசிக்கிட்டாவ. இப்படி எல்லாம் நிறைய கதை உண்டு. அதனாலதான் லேசுல போகப்படாது. அதுக்குதான் பெரிய அளவை சொல்றத கொஞ்சமாவது இந்த சின்ன பிள்ளைகளு கேட்கணுங்கிறது. எது சொன்னாலும் ஒன்றும் கேட்கறதில்ல, எல்லாம் திமிருதனம் தான் பண்ணியது. இந்த மாதிரி எல்லா கதையும் விவரமா சொன்னா கேட்டு ஆ சரின்னு கேட்போம். சும்மா போகப்படாது வரப்படாதுன்னா எதுக்கு நம்மள இப்படி சொல்றாவன்னு தான் தோணும். எதை சொல்றதா இருந்தாலும் தெளிவா சொல்லி சொல்ல வேண்டியது தானே. உங்களுக்கு தெளிவா சொல்றதுக்கு என்ன கேடு? சும்மா எல்லாத்துக்கும் விளக்கம் கேட்கப்படாது. சொன்னா அதுல ஏதாவது ஒரு நல்லது இருக்கும்னு சொல்லி சொல்றாவன்னு நினைச்சு புரிஞ்சுக்கிடணும். அப்படி எப்படி புரிஞ்சுக்கிட முடியும்? இப்ப சொல்றீல்ல, இந்த மாதிரி ஏதாவது சொல்லணும், அப்பதானே புரியும். அட கடவுளே, அங்க என்ன நடக்குது? அங்க பாம்பு ரெண்டு டான்ஸ் ஆடுது. அம்மாடி, ஏதோ நாகினி படம் பார்க்க மயில இருக்கு எனக்கு. ஐயையோ, திரும்பி பாக்குதே நம்மள.
ஐயையோ சதீஷ், தப்பிச்சு எப்படி ஆயினும் ஓடிரு. கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருந்தா நான் எங்க போறது? ஐயையோ, நான் பைக்கு கேட்டது தப்புதான், என்னைய விட்டுருங்க. ஆனா அங்க யாரோ நிக்கிற மாதிரி இருக்கே, கடவுளே என்னைய காப்பாத்து. அட போங்கடா கொய்யாங்கோ.